Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது சேவல் சண்டையில ஜெயிக்கக்கூடிய ஒரு ஜாலத்தை நம்முடைய போகர் சொல்லியிருக்கிறார். சேவல் சண்டை விடுறது இப்போ ஒரு அதை பேன் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனாலும் அது தடை செய்யப்பட்டிருந்தாலும் அதை எப்படி ஜெயிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை பழந்தமிழர்கள் விளையாட்டில் ஒன்றா இருக்கக்கூடிய அந்த சேவல் சண்டையை பற்றி நம்முடைய போகர் பேசியிருக்கிறாரு. அது எப்படி அதை ஜெயிக்க வைக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். இதுக்கு பேர் என்னன்னா சாவக்கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சாவக்கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த இரு சேவல்களை ஒன்றோடு ஒன்று சண்டை செய்வது சேவல் சண்டை அப்படின்னு சொல்லுவோம். சில சேவல் சண்டைகளில் சண்டையிடும்போது சேவலின் வலது காலில் ஏறத்தாழ 3 அங்குல நீளமுள்ள ஒரு கத்தியை வந்து கட்டி வச்சிருவாங்க. இந்த சேவல் சண்டையில் ரெண்டு, அதாவது பொதுவாக ரெண்டு வகைப்படும். ஒன்று கத்தி கட்டப்பட்ட சேவல் சண்டை, இன்னொன்று கத்தி கட்டப்படாத சேவல் சண்டை. இதை வந்து வெப்போர் அப்படின்னு சொல்லுவாங்க. சண்டையின் போது சோர்வடைந்து விழும் அந்த களத்தை விட்டு ஓடக்கூடிய அந்த சேவல் தோல்வியடைஞ்சி, அதாவது சேவலாக அது அறிவிக்கப்படும். இது வந்து நம்முடைய இந்தியா, தமிழ்நாடு, இலங்கை போன்ற சில நாட்டில் வந்து சில இடத்துல வந்து தடை செய்யப்பட்டிருக்கு, சில இடத்துல. ஆனால் வந்து இதை வந்து தடை செய்யப்பட்டிருக்கா இல்லையா அப்படின்பது முழுமையாக சொல்ல முடியாது. ஆனால் சில இடத்துல அது அந்த இது நடந்துட்டு தான் இருக்குது. நம் முக்கியமாக தமிழ்நாட்டில் நடந்துட்டு தான் இருக்குது சில இடத்துல. சரி, எல்லாம் சரிதான். இது எப்படி நம்ம இவ்வளோ நேரம் சேவலை பற்றியே பேசிகிட்டு இருக்கனே, என்ன சொன்னார் போகர் நம்ம வந்து ஆர்வமாக இருக்கும். இப்போ நம்ம போகர் சேவல் சண்டையை பற்றி தெளிவாக சொல்கிறார். எப்படி அதை நம்ம ஜெயிக்க வைக்கிறது. யாராவது வீட்டில் யாரெல்லாம் சேவல் சண்டை வச்சுருக்கீங்களோ மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அதாவது எப்படி இந்த சேவல் எப்படி வந்து ஜெயிக்க வைக்கிறதுக்கு அப்படின்னா, தன்னுடைய பாடலில் ஒரு பாடல் சொல்லியிருக்கிறார் தன்னுடைய ஜால வித்தையில். என்னன்னா, கொல்லவே நத்தை என்று சூரி தன்னை கொண்டு வந்து ஒரு மாதம் நீரில் போட்டு வில்லவே மாதமது சென்றெடுத்து வெண்ணையைப் போல் அரைத்து நல்ல சாவலுக்கு உள்ளுக்கு கொடுத்து சண்டை விட்டுப்பாரு ஒரு காலும் எதிரியதை வெல்லாலாக தள்ளவே கத்தி கட்டி விட்ட போதும் அறுபடா தோல்வி என தருமை தானே அப்படின்னு சொல்லியிருக்கிறார். என்னன்னா, நத்தச்சூரி அப்படின்ற ஒரு மூலிகை இருக்கு. அதை எடுத்துக்கிட்டு ஒரு மாதம் அதை தண்ணியிலே போட்டு வைக்கணுமா. ஒரு மாதம் தண்ணியிலே போட்டு வச்சுட்டு அது நல்லா தண்ணியில ஊறணும். நல்லா ஊறி நத்த சூரியை அப்படியே எடுத்தோம் அப்படின்னா வெண்ணெய் போன்று ஒரு நம்ம வந்து நல்ல கல்வத்தில் போட்டு அரைச்சிக்கணும். அதை அரைச்சிட்டு அதை சேவலுக்கு வாயில போட்டு உள்ளே தள்ளணும். அது நம்ம சாப்பிட கொடுத்துட்டோம்னா அதை சாப்பிட்ரும். சாப்பிட்ட பிறகு அதுக்கப்புறம் சண்டையிட விடணும் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, எதிரில் எந்த சேவல் வந்தாலும் சரி அதுக்கிட்ட ஜெயிக்கவே முடியாதான். இன்னொரு விஷயம், கத்தி கட்டி, அதாவது அது எவ்வளோ பெரிய கத்தி கட்டி அனுப்பினா கூட அந்த இந்த இந்த மூலிகையை சாப்பிட்ட சேவலுக்கு ஒன்றுமே ஆகாது, வெட்டவே வெட்டப்படாது அப்படின்னு நம்முடைய போகர் அடித்து சொல்கிறார். இது ஒரு ஆச்சரியமான தகவல், ஜால வித்தையில் இருக்கக்கூடிய ஒன்று. அதாவது சேவல் வைத்திருப்பவர்கள், சேவலை சண்டையிட வைப்பவர்கள் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்கள் சேவலுக்கு வந்து ஒன்றும் ஆகாது. ஆச்சரியமான தகவல், செய்து பாருங்கள். உங்கள் இதை நீங்கள் அந்த மூலிகையை சாப்பிட்றதுனால எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது கோழிக்கு. அது வந்து சேவல் வந்து நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்கும் கூட, நல்லா வலுவாக இருக்கும் கூட. முயற்சி செய்து பாருங்கள். அடுத்த பதிவில் வேறு ஒரு ஜால வித்தையை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை Subscribe பண்ணுங்கள். அண்ட் பிளேலிஸ்ட்டில் ஜால வித்தைன்னு இருக்குது. ஸோ அதில் போய் ஜால வித்தைகளை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் பாருங்கள். அண்ட் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்க மறக்காமல் வீடியோவை Subscribe பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் சேவல் வைத்திருக்காங்களோ அவங்களுக்கு அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you very much. நன்றி.